ரெண்டாயிரத்தி பதினேழு Duster second owner four wheel டிரைவுங்க. நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Duster second owner four wheel டிரைவுங்க. நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Duster second owner four wheel டிரைவுங்க. நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க.